இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் நம்முடன் உள்ளார். நேற்று நடந்த புத்தகம் வெளியீட்டு விழாவில் ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறியுள்ளது, கார்ல் மார்க்ஸ் அவர்கள் அவருடைய கொள்கைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் இந்தியர்களுக்கு எதிரானது என்கின்ற வகையில் அவர் பேசியுள்ளார். அதை எவ்வாறு பார்க்க?
நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் காரல் மார்க்ஸ் குறித்து பேசியிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது, உண்மைக்கு புறம்பானது. ஏனென்று சொன்னால் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தேவை என்று சொன்னதாக அவர் சொல்லாத ஒரு கருத்தை ஆளுநர் அவர்கள் நேற்றைய தினம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். முதல்ல இந்தியாவை பற்றி மார்க்ஸ் என்று கட்டுரை தொகுப்புகள் தனி நூலாகவே ஆங்கிலத்தில், இந்தியில், தமிழில், இன்னும் பல மொழிகளில் இந்தியாவில் கிடைக்கிறது. அதனால் ஆளுநர் RN ரவிக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, முதல்ல அந்த கட்டுரை தொகுப்புகளை எல்லாம் வாங்கி முதல்ல அவர் ஆழமாக படிக்க வேண்டும் என்று நான் அவர் கேட்டுக்க விரும்புகிறேன். அறகுறையாக படிச்சுட்டு ஏதாவது அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இருட்டடிப்பு செய்யக்கூடியதையே வழக்கமாக வைத்திருக்கிற கும்பல் அந்த சங்கி கும்பல். அதனுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் காரல் மார்க்ஸ் குறித்து அவர் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லியிருப்பது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. சொல்லப்போனால் அவர் அந்த உரையிலே, ஆளுநர் அவர்கள் தன்னுடைய உரையிலே பசுவையும் குரங்கையும் மக்கள் கும்பிடுகிற ஒரு இழிவான நிலையில் இந்திய மக்கள் இருக்கிறார்கள் என்று காரல் மார்க்ஸ் அவர்கள் சொன்னதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நாகரிகத்தை தான் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அழித்து விட்டார்கள், அந்த நாகரிகத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்கிற முறையில் அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் பசுவையும் குரங்கையும் வணங்குகிற அந்த மூடத்தனத்திலிருந்து மக்களை முழுமையாக விடுவிக்க முடியவில்லையே என்கிற வருத்தம்தான் இந்திய கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிறது. அது மத நம்பிக்கை என்கிற பெயரில் விலங்குகளை இது போன்ற பசுவையும் குரங்கையும் வணங்குவது என்பதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானது. ஆகவே அது மிகச் சரியாகத்தான் காரல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்ல விரும்புகிறேன். காரல் மார்க்ஸ் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை ஆட்சி என்றுதான் தன்னுடைய கட்டுரை முழுவதும் அவர் விளக்குகிறார். எந்த அடிப்படையில் அவர் இந்திய அந்த பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய சில நல்ல திட்டங்களை இது நல்லது என்று அவர் சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், ஒன்று ரயில்வே, ரெண்டாவது தந்தி, மூணாவது கல்வி. இந்த மூன்று விஷயங்களிலும் ரயில்வேயை அவன் கொண்டு வந்தது அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி, இந்தியாவில் உற்பத்தக்கூடிய பருத்தி உள்ளிட்ட பொருட்களை இங்கிலாந்துக்கு கொண்டு செல்வதற்கும், இங்கிலாந்திலிருந்து உற்பத்தியாகக்கூடிய துணி போன்றவற்றை தமிழ்நாட்டு இந்தியாவினுடைய பல்வேறு மூலை முடுக்கெல்லாம் கொண்டு செல்வதற்கும், அதே போல இராணுவத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை கொண்டு செல்வதற்குமாகத்தான் இந்திய ரயில்வேயை அவர்கள் உருவாக்கினார்கள். அது அந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டாலும் இந்திய மக்களுக்கும் அது பயன்படும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளாக பிரிந்து இருக்கக்கூடிய மக்கள் இந்திய ரயில்வேயில் ஒரே ரயில்வேயில் பயணிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு என்பது ஏற்படும் என்கிற முறையில்தான் அதை வரவேற்றார். அதே மாதிரி தகவல் தொடர்பு என்பது, தந்தி என்பது விரைவாக செய்திகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. பிரிட்டிஷ் அரசாங்கம் இராணுவ தகவல்களையும் நிர்வாக தகவல்களையும் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வதற்காக அதை கொண்டு வந்திருந்தாலும் அது மக்களுக்கும் பயன்படும் என்கிற முறையில் அதை வரவேற்றார். மூன்றாவது, கல்வி என்பது ஆங்கிலம் கற்றறிந்தவர்கள் நிர்வாகத்தை நடத்துவதற்கு பிரிட்டிஷாருக்கு தேவைப்பட்டார்கள். தன்னுடைய தேவைக்காக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இவற்றையெல்லாம் கொண்டு வந்திருந்தாலும் அது இந்திய மக்களுக்கும் பயன்படும் என்கிற முறையில் அதை வரவேற்றாரே தவிர ஆளுநர் RN Ravi அதை முற்றிலும் திரித்து மறைத்து ஏதோ பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை இவர் ஆதரித்தார் என்பதைப் போல சொல்லியிருப்பது என்பது ஒரு கடைந்தடித்த பொய். உண்மையில் சொல்ல போனால் RSS தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய அடிமையாக இருந்து முழுமையான ஆதரவை தெரிவித்தவர்கள். இந்தியாவுக்கு விடுதலையே வேண்டாம், நாங்கள் பிரிட்டிஷ் ராட்சியத்தின் கீழேயே இருக்க விரும்புகிறோம் என்கிற அளவுக்கு பேசிய கூட்டம் தான் அந்த கூட்டம். அதனுடைய பிரதிநிதியாகத்தான் இன்றைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் தொடர்ந்து இது போன்ற அவதூறு கருத்துக்களை பரப்புவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஆளுநருடைய இந்த பேச்சுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளுநர் சில நாட்களாக தொடர்ந்து தமிழக அரசின் மீதும் தமிழக அரசின் செயல்பாட்டின் மீதும் விமர்சனத்தை வைத்து வருகிறார். இதை எவ்வாறு பார்க்க?
இல்லை, இந்த அரசனுடைய ஒரு பிரதிநிதி என்கிற முறையில் அவர் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆளுநராக RN Ravi இங்கே தமிழ்நாட்டிலே பொறுப்பேற்ற காலத்திலிருந்து ஏதோ ஒரு போட்டி நிர்வாகத்தை, போட்டி அரசாங்கத்தை நடத்துவதைப் போலத்தான் தொடர்ந்து அவருடைய செயல்பாடுகள் என்பது இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது, அரசாங்கத்திற்கு ஏதாவது அவர் ஆலோசனை செல்ல வேண்டும், கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சரையோ சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையோ அழைத்து அவர் கருத்தை தெரிவிப்பதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலாக ஊடகங்களை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பயன்படுத்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இந்த அணுகுமுறை என்பது மாநில அரசுக்கும் ஆளுநருக்குமான மோதல் முரண்பாட்டை மேலும் மேலும் வளர்ப்பதற்குத்தான் அது இது செய்யும். அப்படி வளர வேண்டும் என்றுதான் ஆளுநர் விரும்புகிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் இத்தகைய கருத்துக்களை அவர் தொடர்ந்து தெரிவிப்பது.
அனைத்து கட்சியும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டது. அதேமாரி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா தொகுதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை தொடர்கிறது. இரட்டை இலக்குடன் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் செல்ல உள்ளார்கள் என்கின்ற கூறுகிறார்கள்.
இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வாறு இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது?
இல்லை, 2026 சட்டப்பேரவை தேர்தல் சம்பந்தமாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 2, 3 ஆகிய தேதிகளில் எங்கள் கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் புதுக்கோட்டையில் நடைபெற இருக்கிறது. கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் MA baby அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார். ஆகவே அந்த கூட்டத்திலே தான் சட்டப்பேரவை தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் விவாதித்து முடிவெடுக்க இருக்கிறோம். அதற்கு பிறகு தெரிவிக்கிறோம்.
வேந்தர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நரேஷுடன் செய்தியாளர் லோகேஷ்.